இன்னும் என் பார்வதியை காணவில்லையே. பாத பூஜை செய்ய ஏனோ கால தாமதம் தெரியவில்லையே. சரி, எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
உமையவர் திருப்பாதம் உயர்வேதம்.
உமையவள் திருப்பாதம், உமையவள் திருப்பாதம் உயர்வேதி.
உமையவர் திருப்பாதம் உயர்வேதம். இமையவர் எழில் வேதம் இறைவன் உமையவர் திருப்பாதம்.
உமையவள் திருப்பாதம், உமையவள் திருப்பாதம் உயர்வேதி.
நம்மை நாடும் புகழாவும் இவர் தந்த வரமாகும்.
இவர் தந்த பரமாகும்.
நம்மை நாடும் புகழாவும் இவர் தந்த வரமாகும். அவனவன் பெயர்தான் தோன்றும் நல் உமையவர் திருப்பாதம்.
உயர்வேதி, உயர்வேதி, உயர்வேதி.
உமையடா புவி நமக்கு சொந்தமே தோன்றும். நான் அடைத்து வைத்திருக்கும் இந்த தங்க பேழையிலே சிறிய சிற்றெரும்பு, அது எப்படி ஒரு உணவு அளித்திருக்க முடியும்? பார்க்கலாம்.
ஓ
சுவாமி,
பார்வதி,
மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள்.
உமா,
நான் அடைத்து வைத்திருக்கும் அந்த சிறிய சிற்றெரும்பு, அது வாயிற்குள்ளும் ஒரு சிறிய பச்சரிசி நோய் அது வாயிலே இருக்கிறதே. ஆண்டவா.
உங்கள் மகிமை தெரியாமல் உன்னையே சோதித்து விட்டேனே இறைவா.
எனக்கு துறைத்தேன் கல்லு கொஞ்சிருக்கும் தேரைக்கும் கருவறையில் இருக்கும் குழந்தைக்கு படி. பார்த்தாயா? இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த உலகத்தில் உயர்ந்தது, அரியது, பெரியது அனைத்துமே இந்த சிவன் தானடி.
ஆண்டவா, வாதம் நிறுத்துங்கள்.
ஏன்
இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவன், நானே உயர்ந்தவன், இந்த சக்தி தான் உயர்ந்தவன் என்று
இல்லை இல்லை, இந்த சிவன் தான் உயர்ந்தவர், நான் தான் உயர்ந்தவர்.
இல்லை.
இல்லை, நான் தான் உயர்ந்தவர்.
ஆண்டவா, ஓங்கார ஒளியின் நாதம் நான்,
அம்மா, என்ன ஓகே ஒளி நாதம் நீ, நாதத்தை மிஞ்சினாய், வீரியன் அணு நான், அணுவுக்குள் இருக்க ஜீவன் நீ, அந்த ஜீவனுக்கு படியளக்கும் கர்த்தன் நான்.
விந்துவின் வீரியம் நான். அப்படி என்றால் உண்மைதான். இந்த உலகத்தையே படைத்தவள் நான்,
ஏன் உனக்கு இந்த வாதம் கொடுத்தவன் நான்?
கண்ணை கொடுத்தவன் நான், உனக்கு இளவாதத்தை கொடுத்தவள் நான்.
உமா, காதலுக்காக கண்ணை கொடுத்தவன் நீ.
என்ன
ஏன் இப்படித்தான் ஒரு நேரத்தில் என்ன செய்தாய்? தில்லையிலே சுவாமி நம் இருவரும் நடனமாட வேண்டும் என்று உரைத்தாய். நீ பெரியவன், நான் பெரியவன் என்று வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன். என் வார்த்தையை கேட்டாயா? இல்லை. என்ன செய்தாய்? நடனம் ஆட வேண்டும் என்று முடிவெடுத்தாய். முதலில் நான் ஆடினேன் தில்லையிலே நடராஜனாக ஒரு காலத்துக்கு நடனம் ஆடினேன். நீ என்ன செய்தாய்? என்னை வெல்ல வேண்டும், என்னை ஜெயிக்க வேண்டும் என்று நீ நடனத்தை ஆரம்பித்தாய். ஆனால் புரிந்ததா? ஒரு காலத்துக்கு உன்னால் ஆட முடியவில்லை. அப்பொழுது அந்த சிதம்பரத்தில் தோற்றாயடி தில்லை நடனத்தில். அப்போது எங்கே போனது உன் சக்தி?
அதனால் நீங்கள் உயர்ந்தவர் என்கிறீர்.
உண்மையாக
ஆண்டவா, அதை பாருங்கள், அது ஒரு ஆழ விருட்சம். அந்த ஆழ விருட்சத்திலே அழகான வெண்புறா அழகாக அமர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் சக்தியை நான் எடுத்து விடுகிறேன். நீங்கள் அதற்கு உயிர் கொடுத்து அதை விண்ணிலே பறக்கிடுங்கள் பார்க்கலாம்.
வேண்டாம் உமா, என் வார்த்தை கேள்.
முடியாது, முடியாது.
வேண்டாம். நம் இருவருக்குள் இருக்க வாதத்தின் விளைவால் பாவம் அந்த சிறிய ஜீவனின் உயிரோடு விளையாடாதே. என் வார்த்தை கேள், விட்டு விடு, அது பறக்கட்டும்.
இல்லை இல்லை, எப்போது நமக்கு வந்துவிட்டதோ வாதம், அதை அனுபவித்துத்தான் வேண்டும்.
பாவம் உன்னை வந்து சேர்த்து விடும்.
ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி. விண்ணிலே பறக்க வேண்டிய வெண்புறா கீழே சக்தி இழந்து துடியாக துடிக்கிறது. நான் தான் உயர்ந்தவர், இந்த உலகத்தில் நான் தான் உயர்ந்தவர் என்று கூறினீரே, அதற்கு சக்தியை கொடுத்து விண்ணிலே பறக்கிடுங்கள் பார்க்கலாம்.
உமா, வேண்டாம், என் வார்த்தையை கேள். அந்த சிறிய ஜீவனை பறக்க விடு, பறக்க விடு. என் வார்த்தையை கேள், வேண்டாம் சொல்வதற்கு.
ஆகட்டும். ஓம் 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 அழகாக விண்ணை நோக்கி பறந்து செல்கிறது பாருங்கள். இதிலிருந்து புரிந்து கொண்டீரா ஆண்டவா? தில்லையிலே நாட்டியம் ஆடினோம். அன்று என்ன சொன்னீர்கள்? இடபாகத்தை கொடுப்பதாக கூறினீர்கள். இதுவரை இடபாகத்தை கொடுத்தீரா?
ஆமாம், நம் இருவருக்குள் ஏன் இப்படி அடிக்கடி சண்டை வருகிறது என்றால் உனக்கு இடமாகவும் கொடுக்க மறந்து விட்டேன். அதனால் தான் இருவருக்குள் இப்படி வாதம். சரி, என் இடமாக வந்து சேருவாய், அளிக்கிறேன் ஆகட்டுமா.
ஐயோ ஆண்டவா, சுவாமி ஆண்டவா, இது என்ன சோதனை இது? என் உடலெல்லாம் எரிகிறது, அக்னி ஜுவாலை வீசுகிறதே இறைவா, என்னவென்றே புரியவில்லையே. ஐயோ, ஒரே இருமயமாக இருக்கிறது, புகை மண்டலமாக இருக்கிறதே இந்த கைலாயம். ஐயோ, என்னால் தாங்க முடியவில்லையே ஆண்டவா.
உமா, இந்த வெள்ளியங்கிரியில் அக்கினி ஜுவாலை வீசுவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன
என் பக்தனாக இருக்க வேண்டிய ஜெயமதா சூரன் என்னை கோரி ஐ முழங்களை மடக்கி மனதை ஒரு நிலைப்படுத்தி மானசீகமாக இந்த மகேசனை கோரி அரிய பெரிய தவத்தை செய்கிறான்.
ஜெயமதாசுரன்?
சிவத்தை பார்க்க வேண்டும், வரத்தை வாங்க வேண்டும் என்று. அதனால் இப்பொழுது சென்று என் பக்தனாகிய அந்த ஜெயமதா சூரனுக்கு வரத்தை கொடுக்க வேண்டும். புறப்படி வா போகலாம்.
உன் பக்தன் சிவசங்கராபுரி ஆளக்கூடிய ஜெயமதாசுரன் உன்னையே கோரி தவம் இருக்கிறார்.
உண்மை
ஆனால் என்னை கோரி தவம் இருக்கவில்லையே. மரத்தை கொடுப்பதற்காக நீங்கள் போகிறீர்கள், நான் எதற்காக வர வேண்டும்? என்னால் வர முடியாது சுவாமி.
உமா, கணவனுக்கு மனைவி அடக்கம், கணவன் வார்த்தை கேட்டு கட்டுப்பட வேண்டும்.
என்ன
இருவரும் சென்று சதியும் பதியுமாக சிவசக்தி இருவரும் இணைந்து காட்சி அளித்து வேண்டிய வரத்தை கொடுத்தால் என் பக்தர்கள் பலிதமாகும்.
ஆண்டவா, அசுரனுக்கு வரத்தை கொடுப்பது வழக்கம். வரத்தை கொடுத்து விட்டு பிடிப்பது நியாயமாயுது. அதனால் அந்த அசுரனுக்கு வரத்தை கொடுக்காமலே இருக்கலாமே.
மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல் தன் மனதை ஒரு நிலைப்படுத்தி ஆண்டுகள் பல இந்த அரணை கோரி, இந்த சிவனை கோரி, இந்த உமாமகேசனை கோரி தவத்தை செய்தான். என் பக்தன் மனமுருகி தவத்தை செய்கிறார். மானசீகமாக செல்கிறேன். இந்த மகேசனாகிய நான் அவனுக்கு காட்சியை தந்து வேண்டிய வரத்தை கொடுக்க வேண்டும். புறப்படி வா போகலாம்.
என்னால் வர முடியாது சுவாமி, என்னால் வரவே முடியாது, நான் வரவே முடியாது.
வர முடியாது உமா,
என்ன முடியாது? என்ன?
ஓடி நீ வர வேண்டாம். என் பக்தனாகிய சிவசங்கரபுரி ஆளும் அந்த ஜெயமதாசூரனுக்கு நான் செல்கிறேன். நானே தனிமையில் சென்று காட்சியை கொடுத்து வேண்டிய வரத்தை கொடுத்து விட்டு வருகிறேன். ஓடி.
அந்த ஜெயமதாசுரனுக்கு வரத்தை அளிக்க சென்று விட்டார் என் கணவர். இந்த சக்தி இல்லாமல் இவர் கொடுக்கும் வரம் எப்படி பலிக்குது என்று நானும் பார்க்கிறேன்.
ஓம் நம.
டேய் நான் ஓ ஏறு ஓட்டுற ஏறு ஓட்டுற கையா டேய் இமயமலை வந்தடைந்து விட்டோம்.
ஓ சொல்லு எஜமா. சரி சரி எடுக்காதீங்க, சொல்லுங்க. ஓ ஆமாங்க.
ஆட பத்தி எப்படி ஆட
ஐயோ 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 எஜமா.
பனி படர்ந்த இடம், அதனால் வந்து விட்டோம்.
ஆ ஆமாங்க.
இப்பொழுது சிவ பூஜை செய்ய போகிறேன்.
ஆ சிவ பூஜை.
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் ஜாக்கிரதையாக காவல் இருக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.
ஓம் நம சுடர் ஒளி
ஆ ஆ
ஆகுமோ உனையும் அனைத்தும் புரிந்தே
ஆகுமா உடை அள்ளி அடகும புவியின் மீது,
ஆகுமோ
அடகும புவியின் மீது
அடியவன் குறை
அடியவர் குறை தீர
ஜோதி
ஜோதியே உடல் ஒளியே, உடல் ஒளியே. ஆ
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.
ஜெயமதாசூர, இந்த ஆண்டவனை கோரி அரிய பெரிய தவத்தை செய்தாய்.
யாரது? ஏய் ம்
ஆண்டவனாகிய இந்த ஆதி சிவன் கண்முன்னே காட்சி அளிக்கிறேன். கண் திறந்து பாரப்பா.
உண்மையாகவா?
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
நிச்சயமாகவா? சத்தியமாகவா? அந்த சராசரம் ஒன்றாக நின்றவா, அடி முடியும் காணாத பிரம்மாண்ட நாயகா, தாண்டவம் ஆடியே தத்துவம் கண்டவா, தலைமேல் பிறையை சூடியவா, தக்கன் மகளை மணந்தவா, படி அளக்கும் கர்த்தனி மும்மூர்த்திக்கு முதல்வா, ஈசா பரமேசா நீலகண்டா கங்காதரா ஜெயமதாசுரன் வணங்குகிறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்க ஜெயமதாசூரா, வாழ்க. மெச்சினேன் உன் தவத்தை காட்சி அளித்தேன். வேண்டிய வரத்தை கேள், தாராளமாக தடை இல்லாமல் தருகிறேன்.
தானவர்கள் அறுபத்தி ஆறு கோடி உம்மை கோரி கடுதவம் புரிந்தார்கள். கடைசியிலே மரணத்தை தழுவி விட்டார்கள். நான் சாகாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களால் ஒரு வரம் வேண்டும் எனக்கு.
பக்தனாகிய உனக்கு வரத்தை கொடுக்கத்தானே வந்திருக்கிறேன்.
ஆமா,
என்ன வர வேண்டும் கேள், தருகிறேன்.
இந்த உலகத்திலே சாகா வரம் வேகா உடல் போகா செல்வம் என்று சொல்லக்கூடிய பல வரங்களை பெற்று மரணத்தை தழுவி விட்டார்கள் அசுரர்கள். எனக்கு என்ன வரம் தெரியுமா?
யாது வரம்?
உண்மையா தானே கேட்கலாமா?
நிச்சயமாக, சத்தியமாக.
இந்த உலகிலே பெண்களை விடு, ஆண்களால் எனக்கு மரணமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட இந்த வரம் தருவா,
இந்த வாரம் தருவாயே,
இந்த வரம் தருவாய். எப்படி கொடுத்தது என்னவெல்லாம் இந்த வரம்
இந்த வாரம் தருவாயே.
ஜெயமதாசுரா,
ஆண்களால் எனக்கு மரணமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வரத்தை தருமாறு பணிவன்பன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த உலகில் ஆண் மக்களால் இறப்பிருக்க கூடாது என்ற வரத்தை கேட்கிறாய்.
ஆமா ஆ
ஜெயமதாசுரா, உன் என்னப்படியே என்னப்படியே தந்தே,
என்னப்படியே தந்தீன்
என்னப்படியே
தந்தீன். ஆ
நமச்சிவாய நமகே.
ஆண்டவா
நீ கேட்ட வரத்தை அப்படியே அருள் பாவித்தேன்.
ஆ ஆ
பெற்றுக் கொண்டாயா? சாரி, உன் போன்ற பக்தர்கள் அநேகம் என்னை கோரி தவத்தை செய்கிறார்கள்.
ஆ
சென்று அவர்களுக்கு காட்சி தர வேண்டாமா? வரத்தை கொடுக்க வேண்டாமா?
உண்மையாகத்தான்.
சென்று வருகிறேன். ஆகட்டும். ஓம் நமச்சிவாய நம.
அடே டேய் சிவா, டேய் சின்ன பையன், உன்னை தானடா அழைத்தவன் ஜெயமதா சூரனா?
மதாசுரா,
கேட்கின்ற கேள்விகளை தகுந்த பதிலை சொல்லிவிட்டு போடா சின்ன பையன்.
அதாவா ஆண்டவன்.
ஆமாண்டா, நேற்று என்ன நாள்?
நேற்றைய தினம் சிவன் ராத்திரி,
என்ன நாள் சொல்லு முடியுமா? சிவன் ராத்திரி, சிவன் ராத்திரி என்ன நாள்?
இறுதி அமாவாசை.
படிக்கு வா, முன்ன வா. அமாவாசனை கோழிக்கறி வேணும் எங்களுக்கு, கோழிக்கறி வேணும், கோழிக்கறி.
ஆமா, இருபட்டு வருது, இருபத்தி இரு இருபட்டு வருது, இருபட்டு வருது.
அடா பாவிங்க, அடா பாவிங்க, வவுறு எரிதுடா, வவுறு எரிதுடா. ஆ இரு பட்டு வருது, மூணு பட்டு வருது.
ஆமா,
அம்மாவை தானே
சொல் அமாவாசை.
இருபத்தி இருநூத்தி எண்பது ரூபா செலவு. நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு தகுந்த பதிலை சொல்ல வேண்டும்.
தாராளமாக, கண்டிப்பாக.
அப்படி சொல்லவில்லை என்றால் மரணத்தை தழுவுவீர்கள். ஆ புத்துக்கு மண் சுமந்தவன், பிரம்பால் அடிபட்டவன், உண்மைதானே?
எனக்கு மரணம் சரி, உண்மை. எல்லாம் திருவிளையாடல்.
இந்த வேட்டு
இவை அனைத்துமே திருவிளையாடல்.
எல்லாம் பத்தியா? சோர பேசக்காரங்க ஒரு மணி நேரம் கத்துவாங்க, கடைசியில ஒரே சொல்ல. இந்த உலகத்திலே ஜெயமதாசுரன் ஜெயமதாசுரன் தெய்வம் அனைவருமே துதி செய்வோம் என்று சொல்லிவிட்டு போ.
சாரி, நீ யார்?
திரும்பவா.
என் பக்தன். என் பக்தன் எனக்கு எப்படி? என் பிள்ளை போன்றவன்.
ஆ
பிள்ளைதானே, பிள்ளைக்கு தந்தை. சரி, ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். ஜெயமாதா சூரனே தெய்வம் நாம் எல்லாரும்.
ஜெயமதசூரனே தெய்வம், நாம் எல்லாரும் தெய்வம் தெய்வம் ஜெகமதசூரனே
ஜெயமத சூரனே தெய்வம். நாம் எல்லோரும் சரி செய்வோம் செய்வோம்.
ஜெயமத சூரனே தெய்வம்.
ஜெயமதாசூரனே தெய்வம்.
சரி சரி சரி.
என்ன நடக்குது?
இதுவா பயபக்தியோடு பயபக்தியோடு நடை இது.
நல்லா சாப்பிட்டு இல்ல? சாப்பிட்டியா இல்ல? ஆ காய் ஆடி மாச காத்து எப்படி அடிக்குது?
ஆமா, இலவம் பஞ்சு காற்றிலே பறக்கிறது, அது போல் பறக்கிறேன் உந்தன்
ஜெயமத சூரனே தெய்வம்.
என்னப்பா இது என்ன?
ஒரு ஓட்டப்பதியம் வச்சுட்டாங்க. தெய்யார் கிராமத்திலே பதினெட்டு நாட்கள் பாரத கூத்து, இருபத்தி மூணு நாட்கள் மருதாட்டில். அதுக்கு அடுத்தபடியாக தெய்யார் கிராமம் ஒன்று தான் பதினெட்டு நாட்கள் கூத்து. என்ன கூத்து?
தெருக்கூத்து.
என்ன என்ன நாடகம்?
பாரத பாரத திருவிளையாடல். ஆவேசப்படாத, அமைதியாயிரு.
பாரத கூத்து.
ஆமா, இதிகாச புராணம்,
பத்தும் எட்டும் பதினெட்டு நாட்கள் தான் நடத்தணும். அப்படி அதான் கூத்து. அப்படி நடத்தக்கூடிய கிராமத்துல ஓட்டப்பந்தயம் வச்சுக்கிறாங்க.
இதிகாச புராணம் இரண்டு.
மயான கொலை திருவிழா ஓடவும் கூடாது, மெதுவாகவும் போகக்கூடாது.
சரி,
கடா கடா குடு குடு.
ஆகட்டும் ஆகட்டும், அமைதி. ஜெய மாதா சூரனே தெய்வம். என்னப்பா இது?
என்னடா
சிரிக்காதே.
வரத்தை கொடுக்கும் பொழுது சிரசிலே இருந்து ஒரு சிரிப்பு யார் என்று பார்க்கின்றேன். பார்க்கின்றேன்.
கங்கா, கங்கா, சிரிக்காதே, சிரிக்காதே.
என்ன துணிவு கொண்டாயே, என்ன துணிவு கொண்டாயே, என்ன துணிவு கொண்டாயே. பாரடி உந்தானே பத்திர வாட்டுவேன், பாரடி உந்தானே பத்திர வாட்டுவேன். என்ன துணிவு கொண்டாயே.
வரத்தை வாங்கும் பொழுது சிரசிலே இருந்து தலையில இருந்து இ he he ஊ who who. யார் நீ? யார் யாரடி நீ?
யாரடி நீ? இங்கே வந்தவள் யாரடி நீ? யாரடி நீ? வந்தவள் யாரடி நீ? யாரடி நீ? யாரடி நீ?
யார் நீ?
பாவி பாதகமே வேண்டாமடா பாதவத்தி
பாதகனே வேண்டாமடா,
பாதகமே வேண்டாமடா, பாவம் வந்து நேருமடா. ஐயோ நாராயணா
பாதகனே வேண்டாமடா, பாவம் வந்து சேருமாடா.
பாதகமே வேண்டாமடா,
பாதகமே வேண்டாமடா,
பாதகமே வேண்டாமடா, பாவம் வந்து
சேருமாடா. பாதகனே வேண்டாமடா, பாவம் வந்து சேருமாடா.
பாவி சண்டாளா. ஐயோ உற்றவரே பெற்றவரே உன் குடும்பம் பார்த்தவரே.
உற்றவரே பெற்றவரே. ஆமாமா.
உன் குடும்பம் பார்த்தவரே. பாதகமே வேண்டாமடா,
பாதகமே வேண்டாமடவு,
பாதகமே வேண்டாமடா, பாவம் வந்து நேருமடா.
பாதகனே வேண்டாமடா, பாவம் வந்து சேருமாடா.
அட பாவி சண்டாளா கோவிந்தா, ஐயோ பாவி, நான் உனக்கு என்னடா தீங்கு செய்தேன்? எதற்காக எப்படி சித்திரவதை செய்கின்றாயே? பெண் என்றால் பெரும் மனம் இருக்கின்ற பாவிக்கு மனம் இறங்கவே இல்லையடா.
என்ன விட்டு ஏன் வேற கம்பெனி போன?
அவங்களுக்கு மட்டும் ஆயிரம் தராங்களா, எங்களுக்கே தர மாட்டாங்க.
நான் உனக்கு என்னடா,
ஆ, பொம்பளைக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க இழப்போமா? பொம்பளைக்கு பஸ்ல சும்மா.
ஃப்ரீ.
நீ புடவை கட்டின்னு வாயண்டா. ஏண்டா டேய் மடத்து
கேட்டு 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 சொல்லு.
என்ன தூங்கிறீங்களா?
வார்த்தை இல்லையா?
நான் புடவை கட்டி வந்து ஆயிரம் தராங்களா எனக்கு?
ஆ தராங்களா பஸ்?
தராங்களா? ஆ, ஏய், மரியாதையாக சொல்லுகிறேன்.
இப்ப எதுக்காக என்னை இப்படி சித்திரவதை?
நான் வணங்கக்கூடிய சிவபெருமானிடம் வரத்தை வாங்குகிறேன். நீ சிரிச்சிய யாரு?
அதாவது நான் சிரித்ததா தவறு, என்னுடைய கணவர் உனக்கு வரம் கொடுத்தாரு, அதான் நினைச்சு நான் சிரிச்சேன்.
ஆமாடி, ஏன் சிரிச்ச? உண்மையாக ஐ, என்னை ஏளனமாக அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்னைத்தான் நீ பேசுகிறாய்.
அதுல உனக்கு என்னடா இருக்கு? உனக்கு என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
என்னை பார்த்து இழித்தாய்.
இல்லை இல்லை, என்னுடைய கணவர் பார்த்து நிலைமை பார்த்து தான் சிரிச்சேன்.
கிடையாது.
எப்போதும் அரக்கு இருக்கு, எப்போதும் அரக்கனுக்கு அரை புத்தி.
ஏய்,
என் கணவருக்கு அதெல்லாம் தெரியாது. யாரா இருந்தாலும் வரத்தை கொடுத்து விடுவார், என்னால அவதிப்படுவார்.
அது வரைக்கும்
கணவன் என்று மனைவி என்று சொல்கிறாய்.
பட்டாரு.
நீ யாரு? பேர் நான் ஆ ஆ கங்கை.
எப்பேரா தெரியாதவனுக்கு கங்கை.
இந்த மகாபாரதம் கூத்தாடுறாங்களே, இந்த மகாபாரதம் உட்பணமானது ரெண்டாவது பொண்டாட்டி இவளால் தான். ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது ரெண்டாவது பொண்டாட்டி.
அப்போ உனக்கு இல்லையா?
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியாக தேவர்கள் மூவர்கள் அறிய ஒரு தாலி கட்டிய பிறகு ரெண்டாவது முன்னாடி கேட்க.
என் கணவர் தான் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டினாரு நியாயம்.
ஆ
நீ ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கலாமா? உனக்கு ஏன் முதல்ல சூடு உனக்கு ஒண்ணுமே கிடையாது உனக்கு.
தேவையா? தேவையா?
உன் ஆச்சாரமெல்லாம் எனக்கு தெரியும்.
ஏய்,
ஐயோ
கதையை சொல்லுவேன், நேரம் ஆகி விடும், சுடலைக்கு போகணும். இந்த கங்காவால் தான் இந்த மகாபாரதம் உற்பமானது உண்மையான கதை. வேண்டாம், மரியாதை சிரிச்சது மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா? ஆ
உன்னிடமா அது ஒன்றுதான் முடியாது முடியாது.
நடந்துடா.
என்னடி என்னடி என்னடி
போட போட
என்னடி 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 பேசுறாய்? என்னடி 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 பேசுறாய்? மகனிய உன்னடிய மதினே வாட்டுவேன். என்னடி என்னடி எதுவாக பேசுறாய்?
ஏய்,
கோடி நமஸ்காரம் அட பாவி என்ன கோபம்,
கோடி நமஸ்காரம் எந்த பாவம் உன்னை சேரும்.
அட பாவி சண்டாளா. கோடி நமஸ்காரம் அட பாவி என்ன கோபம்,
கோடி நமஸ்காரம் எந்த பாவம் உன்னை சேரும்.
அட மந்த புத்தி கொண்டவனே எந்த வார்த்தை கேள கோடி
நமஸ்காரம் எந்த பாவம் உன்னை சேரும்.
வேண்டாம் பிடிவாதம் இதனால் என்ன லாபம்?
வேண்டாம் பிடிவாதம் இதனால் என்ன லாபம்?
ஐயோ, பாவி சண்டாளா. வேண்டாம் பிடிவாதம் இதனால் என்ன லாபம்? அட மந்த புத்தி கொண்டவனே எந்த வார்த்தை கேள
கோடி நமஸ்காரம் எந்த தொல்லை நீ கேளும்.
ஏனோ இந்த கோபம் இதனால் என்ன? நான் துணி தேடி போறேன்.
ஏனோ இந்த கோபம் இதனால் என்ன லாபம்?
ஏனோ இந்த கோபம்
அம்மாவாடு. அப்ப இவர் யாரு? இவரு
கொண்ட கொண்ட
இவர் யாரு?
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலாக்குது.
அயன் பண்ணி கொண்டாந்து கொடுத்துரு.
வச்சு எந்திரிச்சார்ல.
கொடுமா.
உனக்கு தேவையான வருமானத்தை தரேன்.
தரோம். ஐயோ, நான் அதெல்லாம் மோசம் பண்ணுவேனா நானு?
என் துணி சேர்ல இருக்குது.
உன் வருமானம் எங்க போறாரு?
தேவையானதை வாங்கிக்கோ.
துவைச்சு தருகிறேன்.
தரு.
ஒரு சின்ன ஆசை
என்ன
ஆனா
நிறைவேற்றியா?
என்ன இப்ப துணியை தச்சு கொடுக்கும் போது இதை துவைச்சு கொடுத்தா என்ன வேணான்னு சொல்றேன் என்ன?
அப்ப உனக்கு அவசரம் தரா?
சின்ன ஒரு ஆசை முன்னவா நிறைவேற்றுவாயா?
என்ன சார்
ஆ.
சொல்லு.
ரெண்டு பொண்டாட்டிக்குது, மூணாவது பொண்டாட்டி வாயா நீதான்.
யாரு? அட பாவி, நான் யாரு? எப்பேற்பட்ட
பாதாள சிறை ஓடு உள்ள, ஓடு உள்ள. கங்கா தேவியை பாதாள சிறையில் அடைத்து விட்டேன். ஆனால் தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் இக்கணம் கண்டிப்பாக வருவார்கள். கண்டிப்பாக காவல் வைக்கின்றேன். மூணு நாள் பப்புனு வெளிவரக்கூடாது. வருகிறேன்.